அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம திதி கொடுக்கலாமா, தர்ப்பணம் கொடுக்கலாமா, இல்லை சிரார்த்தம் பண்ணலாமா அப்படிங்கிறதையும், அதுபோல் இந்த அமாவாசை எப்போ வருது, இந்த அமாவாசை விரதம் யாரெல்லாம் இருக்கணும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் இதுவரை முதல் முதல் முதல்ல இப்போ பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன நேரம் வீடியோக்குள்ளே. ஆடி மாதம் என்றாலே ஒரு சிறப்பான மாதம். இப்போ தமிழ் மாதங்களிலே ஆடி மாதத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. இதில் ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த விதத்தில் நம்ம ஆடி மாத சிறப்புகளை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத ஆள் பாருங்கள். இப்போ நம்ம ஆடி அமாவாசையை பற்றி பார்க்கலாம். நம்ம மக்கள் இடத்துல சிறிய குழப்பம் இருக்குது. அதாவது வந்து அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, இல்லை திவசம் பண்ணலாமா, இல்லை சிரார்த்தம் கொடுக்கலாமான்னு அதுக்கு அதுக்காக நம்ம ஒரு சிறிய விளக்கம் கொடுத்துடலாம். இப்போ வந்து மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகள் நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது வணங்குவது வந்து இது வந்து தர்ப்பணம், இதுக்கு பேர். அதே போல் நீங்கள் இப்போ ஒரு ஆள் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்போ அதே நாள் அதே வருடம் அடுத்த வருடம் அதே மாதம், அதாவது தமிழ் மாதம் தமிழ் மாத கணக்குப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்த வருடம் தமிழ் மாதம் அதே திதி, அதாவது ஒரு ஆள் வந்து இப்போ அஷ்டமி திதியில் இறந்துருக்காங்கன்னா அடுத்த வருடம் அடுத்த அதே தமிழ் மாதம் அதே திதி அன்னைக்கு அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடியது பேர் தான் திவசம்னு சொல்கிறது, அதாவது சிரார்த்தம்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம மாதம் மாதம் வந்து நம்ம கொடுக்கறது வந்து அதுக்கு பேர் வந்து தர்ப்பணம். இப்போ உங்களுக்கு இதில் பற்றி கிளியராக தெரிஞ்சிருக்கும், தர்ப்பணம் எது திவசம் எதுன்னு சொல்லிட்டு ரெண்டையும் போட்டு நீங்கள் குழப்பிடக்கூடாது. இந்த அமாவாசைங்கிறது நம்ம முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாளாக நம்ம சொல்லப்படுற நாளாகும். அதே போல் இந்த வருஷத்தில் எல்லா மாதங்களும் அமாவாசை வந்தால் கூட இந்த மூன்று அமாவாசைகள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது வந்து ஒரு தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. ஏன்னா இந்த மூணு அமாவாசையும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அதாவது எல்லா அமாவாசைக்கும் நீங்கள் விரதம் இருந்து வழிபட முடியாதவங்க என்ன பண்ணுவோன்னு சொன்னாக்கி இந்த மூணு இந்த மூன்று அமாவாசைக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலே மொத்த பலனும் கிடைக்கும். அதில் வந்து இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பாக கூறப்படுது. ஏன்னு சொன்னால் இந்த ஆடி அமாவாசைன்னு வருது நமக்கு, அதாவது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்குன்னு மிக சிறந்த நாளாகும். அதாவது இந்த ஆடி அமாவாசையில் வழிபட்டால் வந்து திருமணம், அதுபோல் குழந்தை பேர் போன்ற நம்முடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் அப்படிங்க. அதுவும் இல்லாமல் முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதும் ஐதீகம். அதுபோல் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் திதி ஆகிய வந்து நமக்கு முந்தைய நாற்பத்தொன்று தலைமுறையினர் சென்றடையும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். இந்த நன்ன இந்த நல்ல நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும், நமக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும். அது வந்து வழிவகுக்கு செய்கிறது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆடி அமாவாசை எப்போ வருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை வருது இந்த அமாவாசை. அன்னு வந்து வியாழக்கிழமை காலையில் மூணு மணியிலிருந்து தொடங்கி அடுத்த நாள் ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தஞ்சு மணி வரை அமாவாசை திதி உள்ளது.
அன்று வந்து வியாழக்கிழமை என்பதனால் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை வந்து யமகண்டம், பகலில் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை ராகு காலம் இருக்குது. இதனால் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் காலையில் ஏழு முப்பது மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதே போல் பகலில் வந்து படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடுகள் என்ன பண்ணணும்னு சொல்லியாச்சுன்னா பகல் வந்து ஒன்று இருபது மணிக்கு முன்பாக படைத்து விட வேண்டும். ஏன்னா இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதை வந்து தவிர்க்கணும். அதேபோல் இந்த அமாவாசைக்கு கூடுதல் சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆடி அமாவாசை வந்து வியாழக்கிழமையுடன் இணைந்த புனர்பூச நட்சத்திரத்தில் வருகிறது. அதாவது புனர்பூச நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வரும் நாளில் வருவதால் இந்த ஆடி அமாவாசையில் குரு பகவானையும் வழிபடுவதால் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள் விலகும். அதேபோல் புனர்பூச நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டால் ஸ்ரீ ராமபிரான். அவர் சூரிய குலத்தில் தோன்றியவர். சூரிய பகவான் தந்தைவழி உறவுகளுக்கு காரணமானவர். அதனால் இது மிகவும் விசேஷமான ஆடி அமாவாசையாக கருதப்படுகிறது. இனி இப்போ யாரெல்லாம் திதி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு தாய் தந்தை இழந்த ஒரு மகன் கண்டிப்பாக அன்று விரதம் இருந்து வழிபட்டு திதி கொடுக்க வேண்டும். இது வந்து கட்டாயம். அதேபோல் ஒரு ஒரு தாய் இல்லை, தந்தை மட்டும் இருக்கிறார், அவரும் அப் அப்படிப்பட்ட இருந்து அப்படி இருந்தாலும் மகன் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். யார் ஒருவர் இல்லை என்றாலும் அவர் மகன் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதுபோல் மனைவி இறந்தால் கணவன் மனைவிக்கு திதி கொடுப்பார். அப்படி இருந்தாலும் மகன் இருந்தால் மகனும் திதி கொடுக்க வேண்டும். அதே போல் கணவர் இறந்து மனைவி திதி கொடுப்பார், கொடு கொடுக்கலாம். அப்படி இருந்தாலும் மகனும் திதி கொடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் கேட்கலாம், பெண்கள் திதி கொடுக்கலாமா என்று. பெண்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் கணவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நீங்கள் பிண்டம் பிடித்து எள் நீர் இறைத்து திதி கொடுக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் ஆண் வாரிசு இல்லை அப்படி என்றால் நீங்கள் கேட்கலாம், ஆண் வாரிசு இல்லாத போது பெண்கள் நாங்கள் தந்தையர்களுக்கு தாய் தந்தையர்களுக்கு திதி கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இப்போ வந்து ஆண் வாரிசு இல்லாத தந்தையர்களுக்கு இறந்த பொழுது அவர்களுக்கு தேவையான சடங்குகளை அதிலே செய்து முடித்து விடுவார்கள். அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அமாவாசை என்று அவர்களுக்கு படையலிட்டு வழிபடலாம், அதுவே போதும் தாராளம். ஆனால் ஆண் வாரிசு உள்ளவர்கள் கண்டிப்பாக தாய் தந்தையர் இல்லை என்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக விரதம் இருந்து கட்டாயம் விரதம் இருந்து திதி கொடுக்க வேண்டும். எள் நீர் இறைத்து பிண்டம் பிடித்து கண்டிப்பாக திதி கொடுக்க வேண்டும். இனி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்னு கேட்போம். இப்போ வந்து ஒரு எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் யார் வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் வந்து அமாவாசை விரதம், குறிப்பாக ஆடி அமாவாசை விரதம் வந்து எல்லாரும் இருக்கக்கூடாது. அதாவது தாயே அல்லது தந்தை இரு இல்லது இருவரையும் இழந்த ஆண்கள் ஆடி அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதே போல் கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன் ஆகியோர் வந்து ஆடி அமாவாசையில் விரதம் இருக்கலாம்.
ஆனால் கணவன் உயிருடன் இருக்கும்போது இறந்து போன தனது தாய் அல்லது தந்தைக்காக திருமணமான பெண் ஆடி அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் ஆடி அமாவாசை இருக்க விரதம் இருக்கக்கூடாது. அவரின் கணவர் மட்டுமே மறைந்த தனது பெற்றோர்களுக்காக விரதம் இருக்க வேண்டும். கணவர் ஆடி அமாவாசை விரதம் இருக்கும்போது அவருக்கு சமைக்கும் அவருக்காக சமைக்கும் மனைவி வந்து சாப்பிடாமல் உணவு சமைக்கக்கூடாது. ஒரு பிடியாவது அன்னம் சாப்பிட்ட பிறகு விரதத்திற்கு சமைக்க வேண்டும். திருமணமான திருமணமான பெண் இறந்து போன தனது பெற்றோரை நினைத்து அமாவாசை நாளில் தானம் கொடுக்கலாம். யாராவது நான்கு பேருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். ஆனால் விரதம் இருப்பதோ தர்ப்பணம் கொடுப்பதோ கூடாது. அந்த பெண்ணின் பெற்றோர்களுக்கு அவர்களின் உடன் பிறந்த சகோதரர்கள் தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒரு தர்ப்பணம் என்று சொல்லக்கூடியது முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறப்பு சடங்கு. இப்போ அதை எப்போ எங்கே செய்வாங்கன்னு இல்லை, நமக்கு நதிக்கரையோரங்கள், அதே போல் கடற்கரைகள் அல்லது கடற்கரை சார்ந்த கோயில்களுக்கு சென்று இந்த சடங்கெல்லாம் செய்வார்கள். அப்படி நீங்கள் உங்களுக்கு அப்படியெல்லாம் செய்ய முடியலைன்னு சொல்ல என்ன பண்ணணும்னா, வீட்டில் வீட்டில் என்ன பண்ணணும்னா ஒரு கால்படாத இடம் இடம் பார்த்து அதில் போய் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து அதில் வந்து கையில் எள்ளு வச்சுட்டு அந்த நம்ம தண்ணீரை விட்டு எள், அதாவது முன்னோர்களை யார் இல்லையோ அவங்கள நினச்சி நமக்கு அந்த எள் நீர் இறைத்து வழிபட்டாலே போதும். அதுபோல் படையல் எப்படி இடணும்னு கேட்டிங்கன்னு சொன்னால், முன்னோர்களை வணங்குவதற்கு அதாவது ரொம்ப சாதாரணமாக சைவ உணவுகளை நம்ம தயார் பண்ணணும். அந்த சைவ உணவு என்னென்னா வாழை இலையில் வைத்து முன்னோர்களுக்கு படைக்கணும். அது அவர்களுக்கு புகைப்படம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த புகைப்படத்தையும் வைத்து நீங்கள் வணங்குவது நல்லது. புதிய ஆடைகள் வைத்து வணங்க அதுவும் நல்லது. இதெல்லாம் படையல் வைத்து விட்டு ரெண்டாவது காகம் அல்லது பசுவுக்கு உணவு கொடுக்கணும். கொடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்கள், ஏன்னு சொன்னால் இது வந்து முன்னோர்களின் உலகத்துக்கு எடுத்து செல்லப்படுவதாக நம்பப்படுகிறது. அதனால தான் அந்த காகத்துக்கு எல்லாருக்கும் சாதம் வைக்கிறாங்க. நம்ம காகத்துக்கு சாதம் வைப்பது அவர்களுக்கு அது போய் சேரும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம். அதுபோல் இந்த சடங்குகளெல்லாம் முடித்த பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னாக்கி எல்லாம் படையில் வச்சுருந்த சாப்பாடுகளெல்லாம் எடுத்து நம்ம வீட்டில் இருக்க ஆட்கள் சாப்பிடலாம். இந்த அமாவாசை தினத்தில் நம்ம நம்மளால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு நம்ம அன்னதானம் செய்யலாம். அவ்வாறு நம்ம செய்யறதுனால வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் கொடுத்த தர்ப்பணத்தில் ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தால் கூட அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷத்திலிருந்து நம்ம நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், தோல்விகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதேபோல் இந்த அமாவாசையில் நம்ம செய்யக்கூடாதவை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த ஆடி அமாவாசை என்று வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது, அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது, தலைவிரி கோலமாகவும் இருக்கக்கூடாது, அமாவாசை காலையில் வீட்டம் சுத்தம் செய்யக்கூடாது, வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறை, அதாவது பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றினா கூட தனியாக முன்னோர்களின் நம்ம முன்னோர்களின் படத்தை வச்சு அதுக்கு ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்காவது ஏற்றி வைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு அதாவது குறிப்பாக முன்னோர்களுக்கு படையல் பட்ட உணவு வந்து வெளி ஆட்களுக்கு கொடுக்கக்கூடாது. வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த அமாவாசைக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கணும், அதாவது எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.